Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ட்ரைகோடர்மா விரிடி அப்படிங்கிற நுண்ணுயிர் உரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்புக்கு, அதாவது ஒரு பாக்டீரியா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது பயன்படுது. அந்த அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை எதை வச்சு கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா, நம்ம அந்த ட்ரைகோடர்மா விரிடி கொடுக்கும்பொழுது அதில் இருக்கக்கூடிய குளுக்கனைஸ், கைட்டினைஸ் அப்படிங்கிற ரெண்டு என்சைம் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த செல் சுவரை, அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனோட செல் சுவரை அப்படியே பிரேக் பண்ணும். உடச்சி அதை வந்து பார்த்திங்கன்னா பிரித்து நம்ம ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய என்சைம்ஸை வந்து இது உருவாக்கி அதை பாதுகாக்குது. அப்போ நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக அந்த நோய் வச்சிருக்கு அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பிளான்ட் வந்து நமக்கு ரெக்கவர் ஆகிட்டே வரும். இதை வந்து பார்த்திங்கன்னா வேரில், முக்கியமாக வேரில் ம நம்ம விதையிலேருந்து விதை போட்டாலும் சரி, இல்லை நம்ம ஒரு செடியை ஒரு இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு மாற்றி நடுறோம், இல்லைன்னா புதுசாக செடியை வந்து நட்டு வளர்க்க போகிறோம் அப்படின்னா அந்த மண்ணுலேயே அந்த வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். பாக்டீரியா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மண்ணுலேயுமே இருக்கும். சிலது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும், செடியை பாதிப்பாது. சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட பாக்டீரியா, கெட்ட பூஞ்சையாக இருக்கும், அது வந்து செடியை பாதிப்பும். அதனோட வேர்லேருந்து தான் அது ஃபஸ்ட்டு போகும். அந்த வேர்லேருந்து போகக்கூடிய அந்த பாதிப்பை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து ட்ரைகோடர்மா விரிடியை கொடுக்குறோம். அந்த ட்ரைகோடர்மா விரிடியில் வந்து விரிடின், ட்ரைகோடர்மின், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி ஏற்படுத்தக்கூடிய ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு விஷயமே என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மளோட வேர் பகுதியில் இது செயல்பட்டு வேருக்கு ஒரு பாதுகாப்பு உறை மாதிரி கொடுக்குதுங்க. அப்போ வந்து வேரில் டைரக்டாக என்ன பண்ணாது, ஃபங்கல் பாக்டீரியா வேர் வழியாக நமக்கு போகாது. அதே மாதிரி விதையும் சரி, விதையுமே நீங்கள் இதை விதை நேர்த்தி பண்ணும்பொழுது கொடுத்துட்டீங்க அப்படின்னா விதையை சுற்றி ஒரு பாதுகாப்பு உறை மாதிரி கிரியேட் பண்ணிடும். அப்போ நமக்கு வந்து நமக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் அதில் போகாது. வேர் மூலமாக செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன் போகிறதால என்ன ஆகும் அப்படின்னா செடி வளரும். ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது கொடுக்க வேண்டிய அந்த ஒரு ஒரு வருஷம் மரம் அப்படின்னா அந்த ஒரு வருஷத்துக்கு ஏற்ற வளர்ச்சி இருக்காது. இல்லை வளர்ந்த மரத்தில் இந்த பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அது ஹீல்டு எதுவும் கொடுக்காது, அப்படியே வாடியே இருக்கும். அந்த மரமாக இருக்கட்டும், செடியாக இருக்கட்டும், இல்லை நம்ம குட்டி பிளான்ட்டாக இருந்தால் கூட, ஒரு காய்கறி செடியாக இருந்தால் கூட அப்படியே இருக்கும். எந்த வித மூமெண்ட்டும் அதில் இருக்காது பெருசாக. நிறைய வந்து வாடி போயிருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வெள்ளை கலராக ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் கிரியேட் ஆகிருக்கும், வெள்ளை வெள்ளையாக ரவுண்டோட. இப்போ தக்காளி செடியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வரைஞ்சா மாதிரி இருக்கும் அந்த இலைகளில். இதெல்லாம் வந்து வேர் பாதிப்பால் வரக்கூடிய ஃபங்க்ஷன் இன்ஃபெக்ஷன்ஸ் தான். அப்புறம் ம மஞ்சளாக மாறி இலை கொட்டுறது, இல்லைன்னா அந்த செடியே வந்து பார்த்தீங்கன்னா கருகி போகிறது. நீங்கள் க்ளீன் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் ஸ்டெம்மை ஆட்டி பார்த்தீங்கன்னாலே கையோட சில செடிங்க வந்துடும். வேர் அதி அதிகமாக மண்ணில் புதஞ்சிருக்காது, வேர் பிடிச்சிருக்காது. அந்த பிடிப்பு இல்லாமல் போகிறதுக்கு காரணம் இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் தான். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம், இந்த ட்ரைகோடர்மா விரிடியை ஒரு செடிக்கு கொடுக்க போறீங்க, காய்கறி செடிக்கு அப்படின்னா பத்துலேருந்து இருபது கிராம் எடுத்து உங்கள் அரிசி கஞ்சி இருக்குல்ல, சாதம் அடிக்கிற அரிசி கஞ்சி இல்லை சாதம் அரிசி களையிற தண்ணி, இது ரெண்டுத்துல எதுலையாவது ஒன்றுத்துல கலந்து டைரெக்டாக வேரில் ஊற்றலாம், இல்லைன்னா செடியில் ஊற்றலாம். இதெல்லாம் எனக்கு பாசிபிள் இல்லைங்கன்னா வெறும் தண்ணியில் கூட நீங்கள் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பவுடர்லேயும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது இந்த ட்ரைகோடர்மா விரிடி. அது எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா பத்துலேருந்து இருபது கிராம் எடுத்துட்டு ஒரு கிலோ வெர்மி கம்போஸ்டில் மிக்ஸ் பண்ணி இல்லை மாட்டு சாண உரம் எதுலேயும் மிக்ஸ் பண்ணி வேர் பகுதிகளில் தூவி விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதையுமே தண்ணியில் கரைக்கலாம். பத்துலேருந்து இருபது கிராம் எடுத்து தண்ணியில் கரைச்சி நீங்கள் செடிங்களுக்கு தெளிச்சு விடலாம். மேலேயும் தெளிக்கலாம். வே இந்த மாதிரி வேர் பகுதியில் தெளிக்கும் போது வேரை சுற்றி வந்து அது என்ன பண்ணும், ஒரு ஷீல்டு மாதிரி கிரியேட் பண்ணிக்கும். ஒரு அப்போ வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் போகாது, ஏற்கனவே இருக்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணும். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ஏற்கனவே வந்து ட்ரைகோடர்மா விரிடி சூடோமோனாஸ்ன்னு ஒன்று சொல்லியிருப்பேன் முதல்ல ஒரு வீடியோ பா ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லைன்னா அந்த வீடியோவோட லிங்க்கை இதில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணுங்க. Pseudomonas ட்ரைகோடர்மா விரிடி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேரழுகல், தண்டழுகல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிழங்கழுகல் இந்த பாதிப்புலேருந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான். ஃபர்ஸ்ட் வந்து Pseudomonas தண்டு கிழங்குக்கு வந்துடும், வேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைகோடர்மா விரிடி. இப்போ ஒரு மரங்கள் இருக்கு, மரத்துக்கு எப்படி வந்து நம்ம கொடுக்க போறோம் அப்படின்னா மரத்துலேயும் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா வேர் மூலமா நிறைய பாதிப்புகள் ஏற்படும். நிறைய வேர் வந்து காஞ்சு கூட போயிடும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷன் கொடுக்காம தண்ணி இல்லாம வேர் காஞ்சு போயிடும். நியூட்ரிஷன் பத்தாம நிறைய பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சாகர ஸ்டேஜ்ல இருக்கும். ஸோ அப்போ அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு ட்ரைகோடர்மா விரிடியை நான் சொன்ன அளவுகளில் மரத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னா மரத்துக்கு உங்களுக்கு ஒரு அரை அரை கிலோலேருந்து ஒரு கிலோ எடுத்துக்கிட்டு மண்புழு உரம் அஞ்சுலேருந்து பத்து கிலோ எடுத்துக்கிட்டு நல்லா கலந்து மரத்தை சுற்றி வைக்கணும். எந்த மரமாக இருந்தாலும் இதே தான், ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்க. ட்ரைகோடர்மா விரிடி, Pseudomonas இது ரெண்டுத்தை பற்றியும் சொல்லிட்டேன். இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத இன்னொரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரே விதமான என்சைம்ஸை தான் கிரியேட் பண்ணும், வளர்ச்சிக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணும். ப்ளஸ் இந்த வேரழுகல் தண்டழுகல் இன்ஃபெக்ஷன்ஸ், அதுலேருந்து வர இன்ஃபெக்ஷன் நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்க. பர்டிகுலராக எந்த பிளான்ட் உங்களுக்கு இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத எனக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ நான் அதுக்கு எவ்வளோ குவான்டிட்டி கரெக்டாக யூஸ் பண்ணணுன்றதையும் தெளிவாக சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.